வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே இந்த முகநூல் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை பேருக்கும் பிப்ரவரி மாதத்தினுடைய வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த வருஷத்தில் 31 நாட்களை கடந்து இந்த 32வது நாட்களிலே அடியெடுத்து வைக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்துடைய வாக்குத்தத்தத்தை நாம் தியானிக்கலாமா? சற்று நேரம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார் என்று வாசிக்கிறோம். இந்த பிப்ரவரியில் கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த பிப்ரவரி மாதத்தில் கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு பிரியமாக இருக்கும் பொழுது நமக்கு பிரியமான ஆசீர்வாதங்களை தருவதற்கு வல்லமையுடையவராக இருக்கிறார். இங்கே வாசிக்கிறோம், கர்த்தர் உன்மேல் பிரியமாக இருக்கிறார், உன் தேச வாழ்க்கைப்படும், நீ பியூலா என்றும் எப்சிபா என்று அழைக்கப்படுவாய் என்று சொல்லிவிட்டு அதற்கு மேலே 2 வசனங்களை பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். இனி நீ கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் என்று வாசிக்கிறோம். அப்போ இனி என்றால் இதற்கு முன் உங்கள் வாழ்க்கையில் நடந்ததான காரியம் என்ன? பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையில் வார்த்தையை எழுதப்பட்டது? இனி என்று எழுதப்பட்டுள்ளதால் இதற்கு முன் நடந்ததான காரியம் என்ன? ஒரு கைவிடப்பட்டதான ஒரு சூழ்நிலை மாத்திரமல்ல, ஒரு பாழான அனுபவம். யார் எனக்கு கை கொடுப்பார் என்று நினைத்தீர்களோ அவர் கைவிட்டு விட்டார்களோ, உதவி செய்வேன் என்று சொன்னவர்கள் உதவி செய்யாமல் மறந்து போனார்களோ, கடைசி வரைக்கும் கூட இருப்பேன், கடைசி வரைக்கும் ஆதரவாக இருப்பேன், கடைசி வரைக்கும் உனக்கு ஆறுதலாக இருப்பேன் என்று சொன்னவர்கள் எல்லாம் தகைவிலான் குருவி போல அலைந்து போனார்களோ. எனக்கு அன்பானவர்களே, கலங்க வேண்டாம். இந்த கைவிடப்பட்ட சூழ்நிலையிலே உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், இனி நீ கைவிடப்பட்டு எனப்படாமலும் என்று வாசிக்கிறோம். என்ன அர்த்தம்? நான் உனக்கு கை கொடுப்பேன். அவர் தேவ தூதருக்கு உதவியாக கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாக இயேசு கை கொடுத்தார் என்று வாசிக்கிறோம்.
நான் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற இயேசு கை கொடுத்த தெய்வம். ஆகவே உங்களுக்கு கை கொடுப்பார். பிரியமானவர்களே, ஆகவே நீங்கள் எதை குறித்து கலங்காதபடி தைரியமாக இருங்கள். இதற்கு முன் நடந்த காரியத்தை விட்டுவிடுங்கள். அதையே நினைச்சு நினைச்சு மனம் குமுறி கொண்டிருக்க வேண்டாம். ரைட் now கர்த்தர் உங்களை என்ன சொல்லுகிறார் அதுதான் பார்க்கணும். இனி உன் தேசம் பாழாய் போகாதென்றும் இனி நீ கைவிடப்படுவது இல்லை என்றும் ஆண்டவர் சொல்லுகிறார். சொல்லிவிட்டு தான் சொல்றாரு, இந்த அடிப்படையில் நான் உன் மீது பிரியமாக இருக்கிறேன். உலகத்தில் கணவனுடைய பிரியம் கொஞ்ச வருஷம், மனைவினுடைய பிரியம் கொஞ்ச வருஷம், பிள்ளைகளுடைய பிரியம் கொஞ்ச வருஷம் என்று சொன்னால் அத்தனை பேரும் உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஆயுசு குறை உள்ளவர்கள். நீண்ட ஆயுசு உள்ளவர் இயேசு ஒருவரே, அவர் உண்மையில் பிரியமாக இருப்பார். சரி, வாசிக்கிறோம், கர்த்தர் நம்மேல் பிரியமாக இருக்கிறபடினாலே நமக்கு வரக்கூடிய ஆசீர்வாதம் என்ன? முதலாவதாக புரோஜனம் வரும்படியாக பிரியமாயிருப்பார். புரோஜனம் வரும்படியாக பிரியமாயிருப்பார். ஒருவேளை பல மாதங்களாக பல வருஷங்களாக உன் வாழ்க்கையில் எந்த ஒரு புரோஜனம் இல்லை, இந்த கணவனை கல்யாணம் பண்ணி ஒரு புரோஜனம் இல்லை, இந்த மனைவியை திருமணம் முடித்து ஒரு புரோஜனம் இல்லை, பிள்ளைகளை பெற்றெடுத்து ஒரு புரோஜனம் இல்லை, தொழிலிலே புரோஜனம் இல்லை, வேலையிலே புரோஜனம் இல்லை, படிப்பிலே புரோஜனம் இல்லை, ஊழியத்திலே புரோஜனம் இல்லை, என் வாழ்க்கையே ஒரு புரோஜனம் இல்லாத வாழ்க்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஏசாயா புஸ்தகம் 48ஆம் அதிகாரம், இஸ்ரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறார். மூன்று நிலைகளிலே வெளிப்படுகிறார். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறது, புரோஜனமாக இருக்கிறதை உனக்கு போதிப்பேன் என்று வாசிக்கிறோம். ஆங்கில வேதாகமத்தை எடுத்து பார்த்தேன் என்று சொன்னால் இந்த புரோஜனங்கிற வார்த்தைக்கு லாபம் என்று அர்த்தம், கெயின் கெயின் என்று அர்த்தம். அப்போ இந்த மாதத்தில் உங்கள் தொழிலிலே ஒரு புரோஜனம் இருக்கும், உங்கள் வாழ்க்கையிலே ஒரு புரோஜனம் இருக்கும், உங்கள் வேலையிலே ஒரு புரோஜனம் இருக்கும், உங்கள் வருங்காலத்திலே ஒரு புரோஜனம் இருக்கும், உங்கள் ஊழியத்திலே ஒரு புரோஜனம் இருக்கும். இதுவரைக்கும் புரோஜனம் இல்லாமல் இருக்கலாம். கர்த்தர் உங்கள் மீது பிரியமாக இருக்கிறபடினாலே இந்த செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுதே எல்லாவற்றிலையும் ஒரு புரோஜனம், ஒரு வருமானம், ஒரு லாபம் உண்டாகும்படியாக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். யோபு 21:15 வாசிக்கும் பொழுது அங்கே விசுவாசத்திலே இல்லாதவர்கள், உலகமே கதி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் சொல்லுகிற வார்த்தை என்ன? ஜெபம் பண்ணுவதில் என்ன புரோஜனம் என்று சொல்லுகிறார்கள். ஜெபம் பண்ணுவதில் என்ன புரோஜனம்? இது ஒரு சலித்து போன ஒரு சூழ்நிலை.
எனக்கு அன்பானவர்களே, ஜெபிப்பதில் என்ன பிரயோஜனம்? ஊழியம் செய்வதில் என்ன பிரயோஜனம்? காணிக்கை கொடுப்பதனால் என்ன பிரயோஜனம்? வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று சலித்து போன நிலையிலே நான் பிரயோஜனமற்ற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சொல்லிக் கொண்டிருக்கீங்களோ? உங்களை பார்த்தா கர்த்தர் சொல்கிறாரு, நான் உன் மீது பிரியமாக இருக்கிற அப்படின்னாலே இனி பிரயோஜனம் உண்டாகும் என்று வாசிக்கிறோம். எரேமியாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 18ஆம் வாசத்தில் வாசிக்கும் பொழுது, தெய்வத்தை விட்டவர்கள் சொல்லுகிறார்கள், ஆண்டவர் விட்டு விலகி போனவர்கள் சொல்லுகிறார்கள். என்ன சொல்லுகிறார்கள்? எகிப்துக்கு போகிறதுனால் என்ன பிரயோஜனம்? அசிரியாவுக்கு போகிற என்ன பிரயோஜனம்? ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவரை விட்டு விட்டு மனம் போன போக்கிலே கால் போன போக்கிலே நீ எகிப்துக்கு போனாலும் சரி, அசிரியாவுக்கு போனாலும் சரி, தேவ சித்தம் இல்லாமல் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, உனக்கு எந்த பிரயோஜனமே இருக்காது. நான் உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிலேமோன் 1:11 எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கே பரிசுத்த பவுல் எழுதும்போது என்ன சொல்லுகிறார்? முன்னே உமக்கு பிரயோஜனம் இல்லாதவன் இப்பொழுதோ எனக்கு பிரயோஜனம் உள்ளவன். ஒருவேளை வழி விலகி தடுமாறி தேவசித்தம் செய்யாமல் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து அருவருப்பிலும் அசுத்தத்திலும் பாவத்திலும் விழுந்து போன ஒரு சூழ்நிலையோ, ஆனாலும் கிருபையின் அடிப்படையிலே இரக்கத்தின் அடிப்படையிலே உங்களை தூக்கி எடுத்து விட்டு கர்த்தர் சொல்றாரு, இதுவரைக்கும் எனக்கு பிரயோஜனமாக இருந்தாய், இனி எனக்கு பிரயோஜனம் உள்ளவன். காரணம் என்ன? பிரியத்தின் அடிப்படையிலே. ஆகவே இந்த பிப்ரவரி மாதம் கர்த்தர் பிரியமாக இருப்பார். நம்பர் 1. நம்பர் 2, எண்ணாகமம் புஸ்தகம் 14:8 வாசிக்கும் பொழுது, கர்த்தர் நம்மில் பிரியமாக இருந்தால் பாலும் தேன் ஓடுகிற தேசத்தை நமக்கு கொடுப்பார் என்று வாசிக்கிறோம். முதலாவதாக பார்த்தோம், புரோஜனம் வரும்படி பிரியமாக இருப்பார். ரெண்டாவது, புரோஜனமான தேசத்தை ஆண்டவர் தரும்படி உண்மையில் பிரியமாக இருக்கிறார். 4 தலைமுறை அடிமைத்தனத்தை இருந்தவர்களுக்கு தேசம் இல்லை, வீடு இல்லை, வாசல் இல்லை, அடிமைத்தன வாழ்க்கை. ஆனால் ஆண்டவர் சொன்னார், பிரியமானவர்களே, ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தையை கர்த்தர் நினைவு கூர்ந்தார். முற்பிதாக்களுக்கு சொன்ன வார்த்தையை ஆண்டவர் நினைவு கூர்ந்தார். நினைவு கூர்ந்து மோசே அனுப்பினார் வாசி. ஆகவே ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த பிறகு 430 வருஷம் முடிந்த அன்றைய தினமே இஸ்ரவேல் ஜனங்கள் அணியணியாய் புறப்பட்டு வந்தார்கள். அப்போதான் சொன்னார், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை உனக்கு தருவேன் என்று சொன்னார். அன்றைக்கு யோசுவாவும் காலேபும் அந்த தேசத்தை பார்க்க போனார்கள். அப்பொழுது பிரியமானவர்களே, அன்றைக்கு சொன்னதான வார்த்தை என்ன? கர்த்தர் நம்மேல் பிரியமாயிருந்தால் பாலும் தேனும் உடைய தேசத்தை கொடுப்பார், உங்களுக்கு கொடுப்பார், தேடி வந்து கொடுப்பார்.
தேவையானது கொடுப்பார், தேர்ந்தெடுத்து கொடுப்பார். பிரியமானவர்களே, வீடு இல்லையோ, வாசல் இல்லையோ, வீடு கட்ட முடியவில்லையோ, படிக்க முடியவில்லையோ, வெளிநாட்டுக்கு செல்ல முடியவில்லையோ, கலங்க வேண்டாம். தெய்வ சித்தத்தின்படியாக நீ மகிழ்ச்சியாக இருக்கும்படி பிரியமானவர்களே, ஆண்டவர் உனக்கு பாலும் தேன் ஓடுகிற கானான் தேசத்தை கொடுப்பார், கொடுப்பார். அந்த தேசம் புரோஜனமான தேசம். ஆகவே புரோஜனம் வரும்படி பிரியமாயிருப்பார். இரண்டாவதாக புரோஜனமான தேசத்தை கொடுக்கும்படி உங்கள் மீது பிரியமாயிருப்பார். மூன்றாவதாக புரோஜனமான வாழ்க்கை தரும்படி பிரியமாயிருப்பார். புரோஜனமான வாழ்க்கை எங்க வாசிக்கிறோம்? 3 யோவான் 2ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பிரியமான சகோதரனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போன்று பிரியமானவனே. ஆரம்பிக்கும் பொழுது எழுதப்பட்டிருக்கிறது, பிரியமானவனே, பிரியமானவனே. ஆண்டவர் பிரியமானவனுக்கு தரக்கூடிய ஆசீர்வாதம். பிரியமானவனே, பிரியமானவனே, உன் ஆத்தும வாழ்கிறது போன்று எல்லாவற்றிலும் நீ வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன் என்று வாசிக்கிறோம். இங்கே ஒரு வசனத்தை நாம் கவனிக்க வேண்டும். எல்லாவற்றிலும் வாழ்ந்து, எல்லாவற்றிலும் வாழ்ந்து, இந்த எல்லாவற்றிலும் வாழ்ந்து என்று எழுதப்பட்டிருக்கிறது அல்லவா? இதுதான் புரோஜனமான வாழ்க்கை. வீடு இருக்கலாம், பணம் இருக்கலாம், பொருள் இருக்கலாம், சந்தோஷம் இல்லாட்டா வாழ்க்கையா? அது புரோஜனமா? இல்லை. நிம்மதி இல்லாவிட்டால் அது ஒரு வாழ்க்கையா? அது புரோஜனம் இல்லாத வாழ்க்கை. ஆகவே இங்கே வாசிக்கிற பிரியமானவனே, உன் ஆத்மா வாழ்கிறது போன்று எல்லாவற்றிலும் வாழ்ந்து, எல்லாவற்றிலும் வாழ்ந்து. ஆகவே எல்லாவற்றிலும் வாழ்ந்துங்கிற வார்த்தை தான் ஒரு புரோஜனமான ஆசீர்வாதம், புரோஜனமான வாழ்க்கை என்பதை அறிந்து கொள்ள முடியும். ரூத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 11 வாசிக்கும் பொழுது கர்த்தர் வாழ்ந்திருக்க செய்வாராக என்று வாசிக்கிறோம். ஆகவே இந்த வார்த்தையின்படியாக எனக்கு அன்பானவர்களே, இந்த பிப்ரவரி மாதம் பிப்ரவரியில் கர்த்தர் பிரியமாயிருப்பார். எந்த நிலையில பிரியமாயிருப்பார்? புரோஜனம் வரும்படி உன் மீது பிரியமாயிருப்பார். இரண்டாவது, புரோஜனமான தேசம் தரும்படி பிரியமாயிருப்பார். மூன்றாவது, புரோஜனமான வாழ்க்கை தரும்படி உண்மையில் பிரியமாயிருப்பார். காரணம், உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆகவே இந்த பிப்ரவரி மாதம் கர்த்தர் குடும்பத்தின் மீது, உன் மனைவி மீது, உன் புருஷன் மீது, உன் பிள்ளைகள் மீது பிரியமாயிருப்பார். நாம் ஜெபிக்கலாமா? இப்பொழுது என்னுடைய மனைவி இந்திரா வின்சென்ட் அவர்கள் உன் ஆசீர்வாதத்திற்காக ஜெபிப்பார்.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. இப்பொழுது உங்கள் நாமத்தினால ஆண்டவரே இந்த புதிய மாதத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னீங்கப்பா. இந்த உயரமும் உன்னதமான தேவனுக்கு முன்பதாக எங்களை தாழ்த்தி இந்த மாதத்தை நாங்கள் ஆரம்பித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உன் தேசம் வாழ்க்கைப்படும், கர்த்தர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார் என்று எழுதப்பட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த ஆண்டு முழுவதும் பிரியமானவர்களுக்கு நீ பிரயோஜனமானவைகளை செய்கிற தெய்வம் என்று சொல்லி ஆண்டவரே இன்றைக்கு நீர் எங்களோடு கூட பேசியிருக்கிறீங்கப்பா. நீங்க பேசின வார்த்தையின்படியாய் கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த ஆண்டிலே பிரியமானவர்களுக்கு நீங்க செய்ய போகிறதான நன்மை பெரிதாய் இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். அது அனுகூலமாய் இருக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்று சொன்னீரே, கர்த்தர் உன்மேல் பிரியமாய் இருக்கிறார் என்று சொன்னீரே. பிரியமானவளுக்கு பிரியமானவர்களுக்கு இந்த மாதத்தில் கர்த்தாவே அவர்கள் விரும்புகிற ஆசீர்வாதங்களை, அவர்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை ஆண்டவரை நீர் தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம். எந்தெந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஆண்டவரை கடந்த மாதத்தில் தடைப்பட்டதோ, கடந்த ஆண்டிலே தடைப்பட்டதோ, எல்லா குறைபட்டு போன நன்மைகளையும் இந்த ஆண்டிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த மாதத்திலே கர்த்தர் நிறைவாய் தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். யோபுடைய கூடாரத்திற்குள்ளே தேவனுடைய ரகசிய செயல் இருந்தது போல இந்த மாதத்திலே ஒவ்வொரு கூடாரங்களுக்குள்ளாகவும் என் தேவனுடைய ரகசிய செயல் வெளிப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு செய்கிற பிசினஸ்ல என் தேவனுடைய ரகசிய செயல் வெளிப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். அவருடைய வேலையிலே, அவருடைய வருமானங்களிலே அப்பாவுடைய ரகசிய செயல் வெளிப்படுவதாக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய ரகசிய செயல் வெளிப்படும் பொழுது அவருடைய கையின் பிரயாசங்கள் பிரயோஜனமுள்ளதாய் இருக்குமே, ஆசீர்வாதம் நிறைந்ததாய் காணப்படுமே. ஆண்டவரே, நீர் அப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. இந்த மாதத்தில் இரவும் பகலும் உம்முடைய சமூகத்திலே தியானமாயிருக்கக்கூடிய ஒவ்வொருவராய் கர்த்தர் மாற்றுவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இரவும் பகலும் உம்முடைய வேதத்தை தியானிக்கட்டும் ஆண்டவரே, உம்முடைய வசனத்தை தியானிக்கட்டும். உம்முடைய சமூகத்திலே காத்திருந்து விலையேறப்பெற்ற நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் உதவி செய்வீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த மாதத்தில் திருமணத்திற்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை துணையை கர்த்தர் அமைத்து கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம். குழந்தைக்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஏற்ற வாழ்க்கை துணையை மாத்திரமல்ல, குழந்தை பாக்கியத்தையும் கர்த்தர் கொடுத்து அவளை சந்தோஷப்படுத்துங்க என்று ஜெபிக்கிறோம். இந்த மாதத்தில் வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிற அவருடைய கட்டுமான பணியில கர்த்தர் கூட இருப்பீராக என்று ஜெபிக்கிறோம். நெடுநாளாய் கட்ட வேண்டும் என்று வாஞ்சித்தும் கட்ட முடியாதபடி இருக்கிற நிலைமைகள் எல்லாம் கர்த்தர் மாற்றுவீராக.
குடும்பங்களுக்குள்ள இருக்கிற தடுமாற்றங்கள், ஊழியத்தில் இருக்கிற தடுமாற்றங்கள், தொழிலில் இருக்கிற தடுமாற்றங்கள் எல்லாம் மாறட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். அவருடைய குடும்பங்களை கர்த்தர் பெருக பண்ணுங்க என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போன்று நீ எல்லாவற்றிலேயும் வாழ்ந்து சுகமாயிரு என்று சொன்னீங்களப்பா. இந்த மாதத்தில் கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறையா, வாழ்ந்து சுகமாயிருக்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்தில் பிறந்த நாளை காண்கிறவர்களை ஆசீர்வதியும், திருமண நாளை காண்கிறவர்களை ஆசீர்வதியும், பலவிதமான நன்மைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுடைய ஏக்கங்களை தீர்த்து வைப்பீராக என்று ஜெபிக்கிறோம். பலவீனத்தோடு சுகவீனத்தோடு ஆண்டவரே நெடுநாளாய் வியாதிப்பட்ட நிலைமையில ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். விடுதலைக்காய் காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல ஒரு விடுதலையை கர்த்தர் தருவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க நாமத்தினால் ஒவ்வொருவரையும் தொட்டு சுகப்படுத்துங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். உம்மால் சுகப்படுத்த முடியாத வியாதி ஒன்றும் இல்லையே கர்த்தாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் சுகப்படுத்துங்க, பலப்படுத்துங்க, அற்புதங்களையும் அதிசயங்களையும் கர்த்தர் செய்யுங்க என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உடைய வாழ்க்கையில இருக்கிற வனாந்தரம் மாறட்டும், வனாந்தரம் மாறி வயல்வெளியாய் மாறட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறேன். ஒரு செழிப்பு உண்டாகட்டும் என்று ஜெபிக்கிறோம். ஈசாய் என்னும் அடிமரத்தில் இருந்து ஒரு துளிர் தோன்றி அதனுடைய வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி அது செழிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதப்பா. அந்த வார்த்தையின்படி இந்த மாதம் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் பிரயோஜனம் உண்டாகும் போது அங்கு ஒரு செழிப்பு உண்டாகுமே. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஒரு துளிர் தோன்றுமே, ஒரு ஆசீர்வாதங்கள் பெருகுமே. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்துக்கு நேராக ஒவ்வொரு குடும்பங்களையும் கர்த்தர் நடத்துங்க, ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் வேண்டிய மட்டும் உதவி செய்யுங்க, நன்மை செய்யுங்க, அற்புதங்களையும் அதிசயங்களையும் கர்த்தர் காண செய்யுங்க என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், கனப்படுத்தும். ஒவ்வொருடைய பேரையும் கர்த்தர் பெருமைப்படுத்துங்க, மேன்மைப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.